5/5/2025 வணிகர் தினத்தை முன்னிட்டு வணிகர் சங்க மாநாடு. அதனால் தமிழ்நாடு முழுவதும் கடையடைப்பு நடக்கும், சரிங்களா? கடை அடைப்பாங்க. அது வந்து வணிகர்களுக்கு சுதந்திரம் கிடைத்த நாள், சரிங்களா? சுதேசிய வணிகத்திற்காக தம் முன்னோர்கள் பாடுபட்டு தியாகச் சுடரை வாழ்ந்த எல்லா முன்னோர்களும் பாடுபட்டு கிடைச்சது. அதை வந்து ஒரு சில புறம்போக்கு என்ன செய்கிறாங்கன்னா தன்னுடைய சாதகமாக பண்ணிக்கிட்டாங்க. எடுத்துக்காட்டுக்கு தமிழ் தேசிய மக்கள் கட்சின்னு சொல்லி கராத்தே கண்ணதாசனா பச்சை மட்டை வள வளையாக கொடுத்தாதான் இவனுக்கு சரி வருவான்னு நினைக்கிறேன். சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, பெண்களை பூரா ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறா சதுரங்க வேட்டை படம் மாதிரி. இவனுக்கு சொந்த ஊர் பார்த்தா கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு அருகில் தாமரைக்குளம். இந்த தாமரைக்குளத்து மக்கள் ஐயா வைகுண்டர் வாழ்ந்த பூமி. அந்த பூமியிலையும் இப்படிப்பட்ட பிராடுக்காரங்க இருக்க தான் செய்கிறாங்க. தமிழ்நாடு காவல்துறையாக இருக்கட்டும், நீதித்துறையாக இருக்கட்டும், அரசியல் துறையாக இருக்கட்டும், இல்லை வணிகத்துறையாக இருக்கட்டும், கொஞ்சம் ஆக்ஷன் எடுங்க. நாளைக்கு கடை அடைக்க போகிறது வந்து எதுக்குன்னா வணிகர்களுக்கான உரிமையை மீட்டெடுத்து சுய மரியாதைக்காண்டி நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை நம்மளே விற்பனை செய்ய வேண்டும் என்ற செயல்பாடும், நம்ம நாட்டு பொருட்கள் விற்பனை செய்ய வேண்டும் என்ற ஒரு செயல்பாட்டில் சுதேசி வணிகத்திற்காக போராடி வெற்றி கொண்ட நாள், சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி புறம்போக்கு என்ன செய்கிறாங்கன்னா உட்காந்துக்கிட்டு செல்போனை வச்சுக்கிட்டு நம்ம கட்சி தான் நாடு முழுவதும் இப்போ போராட்டத்துக்கு அறிவிச்சிருக்கிறோம், அதனால் 5ஆம் தேதி வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கடை பூரா அடைக்கப்படுது நம்ம கட்சி சார்பாக அப்படின்னு சொல்லியிருக்கான். இவனை காற்றை கட்டி இழுக்கிறதுக்கு பச்சை மட்டை வளைய வளைய கொடுக்குறதுக்கு ஒன்று நாடார் கொடுங்க, இல்லைன்னா மற்ற சமுதாயத்து மத்தியில் அடி வாங்குவான். சொல்லியாச்சு, வயசு 55 வயசு ஆகுது, வயசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கண்டாம், செய்கிற செயலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். நிறைய பிராடுத்தனம், நம்ம சொந்த பந்தங்கள்லாம் ஏமாற்றி இங்கே செல்லாரித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த ஆலங்குளம் ஏரியா, சுரண்டை ஏரியா, இந்த ஏரியாலாம் நிறையா சீட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். தூக்கி.